ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப மோசமாக தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சமையல் வேலை முடிஞ்சதுமே கொஞ்சம் வெளில போகிற வேலை இருக்குன்னு எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பாடு போட சொல்லி கேட்டுட்டு இருந்தனால நான் அப்படி அப்படியே வச்சுட்டு கட்டுன்னு சாப்பாடை போட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதான் 10 பாத்திரமும் அப்படியே இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஓரம் கொஞ்சம் எடுத்தே வைக்கல. இன்றைக்கி மதியம் வந்து நான் பிரண்டை துவையல் தான் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து அதை வச்சுட்டு அப்படியே வச்சுருக்கேன். பிரண்டை துவையல், அப்புறம் ரசம், வாழைக்காய் வறுவல், முருங்கைக்கீரை சூப்பு இதெல்லாமே வச்சுருந்தேன். முருங்கைக்கீரை சூப்பே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் சாப்பிட்டு கொஞ்சம் மீதி இருக்குது. சரி சாயந்தரம் குடிக்கலாமேன்னு அப்படியே வச்சுருக்கேன். இந்த நெய் கொஞ்சம் போட்டதுனால இந்த மாதிரி மேலே வந்து இந்த பனி நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பனி பெய்யுது இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி மினுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது எண்ணெய் மாதிரி. இப்போ இதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இந்த வேலையை நம்ம எப்படி முடிச்சுட்டு நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட இதுவே. ஒரு 10 நிமிஷம் 3/4 மணி நேரம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வேலை செய்யும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வேலை முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த மாதிரி காய் அரியும் போது இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டோம்னா, இப்போ வந்து நான் ஜூஸ் போட்டேன், வாழைக்காய் அரிஞ்சேன், அப்புறம் முருங்கைக்கீரைக்காக நான் வந்து வெங்காயம் அப்புறம் பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் எடுத்து நம்ம இதை மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டோம்னா இதை கொண்டு போய் நம்ம வேஸ்டேஜில் போடலாம், இல்லை எங்கே போடணுமோ போட்டுட்டு டக்குன்னு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே ஓரம் ஓரம் போட்டு போட்டு ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிறைய வந்து சேர்ந்துடும். அதனால தான் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் துவைய அரைச்சதாக சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருந்ததுனால நான் அதை வந்து எடுத்து வச்சிட்டேன். இது இப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா அது அப்படியே ஈ கொசுலாம் வந்து உட்காரும், வேஸ்ட்டாக வீணாக போயிடும். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க முடியாது, வச்சா அதுக்கு ஒரு யானை போட்டுட்ருக்கணும். இதை வந்து நம்ம எப்படி சர்வ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணுறோன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். உப்பு பாத்திரத்தில் வந்து இந்த மிளகாயை வந்து நம்ம வச்சிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. அடுத்தது ஏதாவது சமையல் இல்லை சட்னி துவையல் அரைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் வந்து இதை காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அடுத்த இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டுறாமல் இந்த மாதிரி அழுத்தி மேலே கொஞ்சம் உப்பை தூவி வச்சிட்டோம்னா நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இடத்த ஸ்டவ் மேலே லைட்டாக, ரொம்ப ஓவராக இல்லை, லைட்டாக வந்து விம் அப்படியே லிக்விடை தெளித்து விட்டு தொடச்சி விட்டுட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் நான் விளக்குறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்தில் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு திரும்ப வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் விளக்கி எடுத்து கூடையில் போட்டுட்டேன். மற்றபடி இந்த வாணல் இதெல்லாம் வந்து வாணல் வந்து நான் சும்மா வடகம் தான் தாளித்து கொட்டினதுனால நைட்டு சட்னிக்கு அரைக்க வெங்காயம் வதக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, எண்ணெயாக இருந்ததுனால அப்படியே மூடி வச்சுட்டேன். இந்த சூப்பு சாயந்தரம் குடிக்கலாமேன்னு கீரை சூப்பு நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் மேலே பார்த்தீங்கன்னா க்ளீனாக எல்லாத்தையும் நான் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு நம்ம அப்படியே பிளேட்லாம் எடுக்க வேணாம், ஸ்டாண்ட் எடுக்க வேணாம்னு பார்த்தேன். ரொம்ப அழுக்காக இருந்ததுனால அதையுமே எடுத்துகிட்டு லைட்டாக அப்படியே நான் எல்லாத்தையுமே தொடச்சிட்டேன். சாதமும் தண்ணி விட்டு மூடி வச்சுட்டு எல்லாமே சுத்தமாக விளக்கிட்டு கழுவி விட்டேன்.
இந்த மாதிரி மதிய நேரத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இது எல்லாத்தையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம்னு ஒரு டைம் வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா டக்குன்னு வேலை ஆகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வேலைகள் நான் அப்படி தான் வந்து கொஞ்சம் ஈஸியான முறை செஞ்சுப்பேன். ஏன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏஞ்சி வந்தால் டக்குன்னு காஃபி குடித்தா தேவலாம் போல் இருக்கும். சரி, அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களும் சட்டுன்னு வெளில போகிற மாதிரி சொல்லுவாங்க. டீ போடக்குள்ளவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனுக்கு வரும்போது எப்போ பார்த்தாலும் அழுக்கும் அதுவுமாக இருந்தால் நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலும் கோவம் வர்ற மாதிரி தோணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுட்டு உடனே படுக்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடம்பு வெயிட் போடுறதே மெயின் காரணமே அதுதான் அப்படின்னு எனக்கு வந்து தெரிஞ்ச வரையில நான் அப்படி தான் வந்து நிறைய பேருக்கு நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நாங்கள் சொல்லிப்போம். அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அது வந்து சில பேர் உடம்பாக கூட இருக்கலாம். ஆனால் காலைல எழுந்திரிக்கவும் மதியானம் ரெஸ்ட் எடுக்க தான் தோணும். நான் வந்து கொஞ்சம் காலை வேலை இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்பேன். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளையும் நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா சாப்பிட்ட உடனே படுக்காமல் இருந்தால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது தான் சொல்கிறாங்க. உடல் ரீதியாக நல்லதுன்னு, வெயிட்டு மட்டும் காரணம் இல்லை, வேறு பிரச்சனைகளும் சில வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏதாவது வீட்டு வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நல்ல வீடியோ பார்ப்போம். Bye friends.